கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவற்றம் இடம் கவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ அந்த சுப்பையின் முகோள் அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பன்னிரண்டை கண்டரும் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேசத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெள்வதுண்டோ சித்தர் வண்ணங்கிய சேவர் கோடியோனை சேர்ந்து வண்ணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் வேளாயுதம் அல்லவா அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோயிலை பாட்டிட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கள்ளும் தட்டட்டுமே வள்ளி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆடி நடந்து செல்வோ சீன ஆனந்த பாடல்கள் வேளனை பாடட்டும் அன்புடன் ஊந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதே அன்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாண்டியிருப்போம் வேளன் குமரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழி வீடும் கட்சியிடமாய் சென்றவன் கால்களிலே வீழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோ அவன் கால்களிலே வீழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம் காவிரி போல் வளர்வோம்